இது நல்லா டைப் செட் பண்ணி காம்போஸ் பண்ணி ஒரு ஒரு சுத்தமும் ஸ்க்ரூட்டினி பண்ணி காம்போஸ் பண்ணியிருக்கிறாரு ஐயா யாக்கஞ்சி அவர். இவ்வளோ சீக்கிரமா இந்த புக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருமை. இதில் ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஒன்று புத்த வந்தனா, புத்த பூஜா விதி முறை இருக்குது. ரெண்டாவது செக்ஷன்ல ஒரு மனித பிறந்து இறந்து போன வரைக்கும் அவன வாழ்க்கையில் என்ன என்ன நடக்கணுமோ, என்ன சடங்குகள் எல்லாம் விழா நடக்கிறதோ எல்லாமே இதில் இருக்குது. அந்த புத்திஸ்ட் லிட்ரேச்சர்ல என்ன இருக்குதோ அந்த விதிமுறையில் இருக்குது. நல்ல புக்கு இது. லாஸ்ட்ல வந்து பாபா சாஹிபுடைய அவருடைய இருபத்தி ரெண்டு உறுதிமொழி இருக்குது. தீட்சை யார் எடுத்துக்கணும்னு சொன்னா இருபத்தி ரெண்டு உறுதிமொழி இருக்குது. அவ்வளோ இருந்தாலும் நம்ம மக்கள் எதுக்கு இன்னும் புத்திசமுக்கு வரமாட்டாருன்னது ஒரு கொஸ்டின் ஆகி இருக்கிறது. அது என்னன்னா, பயம் ஒன்று இருக்குது உங்களுக்கு எல்லாம். என்ன, வீட்டில் இது வரைக்கும் நாம் எதேதோ பூஜை பண்ணின்னு இருக்கிறோம், குலசாமி குலதெய்வம்னு எல்லாம் வேறு வேறு இருக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு எப்படி நான் வருது வெளியேன்னு ஒரு பயம் இருக்குது. பாபா சாஹேப் இதில் நல்லா சொல்லிட்டு இருக்காரு, என்ன என்ன தேவதைகளை நான் கடவுளையாக ஏத்துக்க மாட்டேன், புத்தர் தான் தம்மா சங்கா இம்மூணு தான் என்னுடைய ரெஃப்யூஜன்னு சொல்லியிருக்காரு. அதனால நீங்கள் எல்லாரும் இந்த புக்கு நல்லா படிச்சுட்டு இத இந்த நிகழ்ச்சிகளும் இந்த புத்த வந்தனா இதுனெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா பயம் எல்லாம் போயிடும். இன்னும் ஒன்று என்னன்னா, ஒரு ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு குழந்தை பிறக்கணும். ஒரு அம்மா கர்ப்பமாக இருக்கிற அம்மா இங்க இருக்கிறா, இன்னும் டெலிவரி பண்ணணும். யார் டெலிவரி பண்ண போறாரு? டெலிவரி பண்றது ஹாஸ்பிட்டல் டாக்டரோ நர்ஸோ ஆயாவோ மிட்வைஃபோ யாரோ இருப்பாரு. இல்ல வீட்டில் டெலிவரி ஆயிடுச்சுன்னா யாரோ தெரிந்தவர் இருப்பார் இல்லையா?
டெலிவரி பண்ணிடுவார். இவரெல்லாம் யாரும் கடவுளுகளா? இவரெல்லாம் யாரும் கடவுளுகள் கிடையாது, மனிதர் தான். நான் இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த தர்மம் மனிதனுக்காக இருக்கணும் தவிர கடவுளுக்காக இருக்கக்கூடாது. அதுதான் புத்தர் இந்த உலகுக்கே ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தாரு. தர்மம் யாருக்கு தேவை? மனிதருக்கு தான் தேவை. கடவுள்களுக்கும் மனிதருக்கும் சம்பந்தம் கிடையாது. டெலிவரி ஆச்சு, டெலிவரி பண்ணாரு, அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு அந்த அம்மாக்கு பாதுகாப்பு பண்ணி டே ஒன் ஸ்டார்ட் ஆச்சு. டே டூ, டே த்ரீ, ஒரு வாரம், அஞ்சு வாரம், ஒரு வருஷம், இந்த மாதிரி போயினே இருக்குது. அஞ்சு ஆறு வருஷத்துக்கு குழந்தை ஆயிடுச்சு. இந்த நடுவில் சின்ன சின்ன நோய் வருது, சளி வருதோ, ஜுரம் வருதோ, பேதி ஆயிடுமோ, ஏதோ வருது. வீட்டில் மருந்து பண்ணிடுவார். ஆமா தானே? அம்மந்திரிக்கு எல்லாருக்கும் தெரியும் சின்ன சின்ன குழந்தைகளை எப்படி வளர்க்குறாருன்னு அவருக்கு எல்லாம் தெரியும். அப்படித்தான் இருக்குது. இவரெல்லாம் யாரும் மனிதர். வீட்டில் மருந்து கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் மருந்து கொடுத்து நல்லா பண்றது மனிதர் ஆச்சு. அந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்ப அந்த குழந்தைக்கு பென்னா, நோட்டு, யூனிஃபார்மு, சாக்ஸு, ஷூ எல்லாம் வாங்கி கொடுக்கறது யாரு? அப்பா அம்மா. இவரெல்லாம் மனிதர் தானே? மனிதர் ஆச்சு. ஸ்கூலுக்கு அமிச்சி ஆச்சு. ஸ்கூல்ல டீச்சர் அவரும் மனிதர், நல்லா பாட்டா சொல்லி கொடுப்பாரு. இந்த குழந்தை அது எல்லாம் கேட்டு தெரிந்து எக்ஸாம்ல எழுந்து பாஸ் ஆகிடும். Standard first, standard second, standard third, இந்த மாதிரி டிகிரி வரைக்கும் படிச்சியாச்சு. ரியாலிட்டி இது இருக்கிற விஷயத்தான் பேசல தவிர கண்ணுக்கு காணாதே இருக்கிற விஷயம் பேசக்கூடாது, அது தர்மம் கிடையாது. டிகிரி முடிந்தாச்சு, பெருசாயிட்டாரு, ஏன்னா எல்லாம் மேஜர் ஆயிட்டாரு. இப்ப என்ன பண்ணுவாரு? ಆ குழந்தைகளுக்கு ஒரு அலையன்ஸ் பார்ப்பாரு. பொண்ணு இருந்தா ஒரு பையன் பார்ப்பாரு, பையன் இருந்தா ஒரு பொண்ணு பார்த்துட்டு அலையன்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ண போறாரு. ஆமா தானே? இவரெல்லாம் யாரும் மனிதர் தான், கடவுளுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தமே கிடையாது. சரி ஆச்சு, ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. பட்ஜெட் அதுக்கு என்னன்னா ஒரு பத்து லட்சம் தேவைப்படுது. எட்டு லட்சம் இருக்குது, எட்டு லட்சம் இருக்குது, ரெண்டு லட்சம் தேவைப்படுது. அப்போ ನಾವೆಲ್ಲ ತಪ್ಪಾಗಿ ನೆನ್ಚಿட்டு இருக்கிறோம்ல, கடவுளை கொடுப்பா, கடவுளை கொடுப்பா, கடவுளை கொடுப்பான்னு. இப்போ சிவன் கோயிலுக்கு போயிட்டு, ஐயா சிவனே, இந்த உலக பிறக்கிறதுக்கு நீ தான் காரணம், என்ன பொண்ணுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டு லட்சம் ஷார்டேஜ் இருக்கிறது, கொடப்பா, என்ன குலதெய்வ சாமி ரெண்டு லட்சம் குடுவன்னு கேட்டா சிவ கொடுப்பான வந்து ரியாலிட்டி பேசலாம், சிவ கூட முடியாது. அது வேண்டாம். மசீதிக்கு போயிட்டு அல்லாஹ் நீ தான் உண்மையான கடவுளை கூடப்பா, ரெண்டு லட்சம் கொடு ஐயா, காப்பாத்துவேனா, என்ன குழந்தைக்கு நல்ல சம்பந்தம் வந்திருக்குது, மேரேஜ் ஆகி ஆகணும், இல்லன்னா கெட்டு போயிடும், குடையா நீ நைட்டெல்லாம் அங்க இருந்தா கொடுக்க மாட்டாரு, வேடா இந்த பக்கம் சர்ச்சுக்கு வந்துட்டோம், நீ தான் உண்மையான கடவுளே, உயிருடைய இருக்க கடவுளே இயேசுவே எனக்கு காசு கூடப்பா, ரெண்டு லட்சம் கொடு, என்ன குழந்தைக்கு மேரேஜுக்கு ஷார்டேஜ் ஆகி இருக்கிறதுன்னு கேட்டா ஜீசஸ் கொட முடியாது. அம்மன் கோவிலோ ஐயன் கோவிலோ எல்லா கோவிலுக்கு வந்து கேட்டா கொட முடியாது. லாஸ்ட்ಗೆ புத்தருடைய வந்தோ புத்த விஹாருக்கு ಬಂದು ಎಲ್ಲ ಆಚೆ ಬುದ್ಧರ ಹತ್ರ ಬಂದು ಕೇಟೋ, ಬುದ್ಧರೇ ತಥಾಗತರೇ ரெண்டு லட்சம் கொடு, என்ன குழந்தைಗೆ மேரேஜ் ஃபிக்ஸ் ಆಗಿருக்கிறது. புத்தர் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரா? வேற எல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. புத்தர் நான் கொடுக்குறேன்னு சொல்லல, எப்போ சொல்லல, அதுக்கு ஒளி காட்டிருக்காரு. அப்ப என்ன பண்ணுவாரு? ரிலேஷன் ಹತ್ರ போனோம், ஃபைனான்சியர் ಹತ್ರ போனோம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ಹತ್ರ போனோம். ஐயா என்ன குழந்தைக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரெண்டு லட்சம் தேவைப்படுது, அது கொடுத்துடப்பா, வட்டி சேர்த்து ரெண்டு வருஷத்துல நான் திருப்பி கொடுத்துடுவேன். அப்படித்தானே நடக்கிறது. எல்லாரும் அப்படித்தான் பண்ணுவோம். காசு கிடைச்சிடுச்சு, கல்யாணம் ஆச்சு, மேரேஜ் நடந்துச்சு, அவர் சம்சாரம் ஸ்டார்ட் ஆச்சு, அவருக்கும் குழந்தை பிறந்து இப்படி போயினே இருக்குது. ஒரு நாள் இந்த பெரியவருக்கு உடம்பு கெட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுவாரு? வீட்டில் இருக்கிற ஆளுகளெல்லாம் இவரை கூட்டி ஹாஸ்பிட்டலுக்கு எத்துக்க போயிட்டார். மனிதர் ಇಲ್ಲಿ கடவுளை என்ட்ரி இல்லை. ಇಲ್ಲಿ ஹாஸ்பிட்டலே டாக்டர் என்ன பண்ணுவாரு? மெடிசன் தேவையோ ஆப்ரேஷன் தேவையோ டிசைட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா பண்ணி அனுப்பிச்சிடுவாரு. மனிதர் தான், கடவுளே இல்லை இல்லை. அப்போ ரொம்ப நாள் இருந்தாரு, ஒரு நாள் இறந்து போனாரு. அவர் அந்தியக்கிரியை பண்ணணும்ல, கிரிமேஷனும் ரிலேட்டிவ்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் வந்தாரு. மனிதர் தான், கடவுளே இல்லை இல்லை என்று. சரி, எல்லாம் கிரிமேஷன் பண்ணாரு, சூடுகாடு கூட்டிட்டு போயிட்டு முடிஞ்சிச்சு. லாஸ்ட் ஐட்டம் ஒன்று இருக்குது, பதினாறு நாளுங்க படத்தெருப்பு, அவர் பேர்ல புண்ணிய தானம் பண்றது எல்லாம். இது எல்லா ரிலேஷனும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரி அந்த காரியம் பண்ணிடுவார். ஆச்சா, இப்ப ஒரு உயிர் அங்க பிறந்து அங்க இறந்து போயிடுச்சு. இந்த நடுவில அவர் வாழ்க்கை இல்ல. ஒரு உயிர் பிறந்து இறந்து போன நடுவில எல்லா ஹெல்ப்பும் எங்க கிடைச்சிடுச்சு? மனிதருடைய தானே ஹெல்ப் கிடைச்சிடுச்சு இல்லையா? ஏன்னா மனித லோகத்தில் பிறந்திருக்கிறோம், ನಾವು கடவுளை லோகத்தில் பிறந்தில்லையே, ನಾವು விலங்குகள் கூட பிறந்தில்லையே, மனித லோகத்தில் பிறந்திருக்கிறோம். எல்லா ஹெல்ப்பும் இல்லே கிடைச்சிடுச்சு. இது ரியாலிட்டி, போய் கிடையாது. அதனால நமக்கு யூஸ்ஃபுல் இருக்காதே இல்லாதே இருக்கிற கடவுளை இங்க தேவையோ?
நம்ம நாட்டில் இந்த இந்தியாದಲ್ಲಿ இதுதான் பிரச்சனை. இது உருவாக்கிட்டு கடவுளை பார்த்துக்கிற எல்லாம். நீ அப்படியே ஹாஸ்பிட்டல் எதுக்கு இருக்கணும், ஸ்கூல் எதுக்கு இருக்கணும் இல்லையா? அதனால இது எதுவும் இல்ல. புத்தர் என்ன சொன்னாரு? துக்கம் இருக்குது ஹியூமன் வேர்ல்ட்ல, நீ என்ன பண்ணு, ನಿನ್ನ ಪ್ರೊಟೆಕ್ಷನ್ಗಾಗಿ ಪಂಚಶೀಲ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ பண்ணு இல்லையா? ನೀನು ಪ್ರೊಟೆಕ್ಟ್ ஆயிடுவே, ಬೇರೆಯವ್ರಿಗೂ ಪ್ರೊಟೆಕ್ಟ್ ஆயிடுவே. ஆச்சா, அப்படி பண்ணு. ನಾನು முன்னாடி ಇದರಿಂದ வெளி வந்துட்டேன், உங்களுக்கு நான் வழி காட்டுறேன், ப்ராக்டிஸ் பண்ணு, தான தர்மா பண்ணு, அப்புறமா மனசு பியூராக வச்சுக்கோ, தியானம் பண்ணு. யாரும் பர்மனெண்ட் கிடையாது, எல்லாம் ಇಲ್ಲಿ டெம்பரரி. அதனால புத்தர் என்ன பண்ணாரு, four noble truth eight fold path கொடுத்திருக்காரு. அது ப்ராக்டிஸ் பண்ணா ನಾವು இந்த துக்கದಿಂದ வெளி வந்து நிப்பானுக்கு ನಾವು போக முடியும். அதனால இந்த புக்ஸ் இருக்குது, எல்லாரும் ஆசைப்படுவார். அங்கே ஒரு திருவிழா நடந்து இருக்குது, நாமும் பண்ணலாம், பண்ணுங்க. இல்ல என்ன கொடுத்திருக்காரு இந்த மூலியமா பண்ணுங்க. இதுல வேஸ்டேஜ் கிடையாது, மூட நம்பிக்கை கிடையாது. அதுதான் இந்த புக்கோடைய இம்பார்ட்டன்ஸ். அதனால இந்த நாள் ஐயா ಶಿವಕುಮಾರ ஐயா ಅವರು, ಅಮ್ಮ ಮೋಹನವಳ್ಳಿ ಅಮ್ಮ ಇಲ್ಲೇ இருக்காரு. ಅವ್ರ ಕುಟುಂಬದವರಿಗೆಲ್ಲ என்னன்னா ಬುದ್ಧ ಧಮ್ಮ ಸಂಘದ ಶಾರ್ಪ உங்களுக்கு ಎಲ್ರಿಗೂ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ಸು. ಬಿಕ್ಕು ಸಂಘ இவ்வளோ பேர் இருக்கிறோம். அது முக்கியமான நம்ம பந்தேஜி மோஸ்ட் வெனரபிள் டாக்டர் போதிதಮ್ಮ பந்தேஜಿ ಅವರ ಪ್ರೆಸೆನ್ಸ್ಲೆ, ನಮ್ಮ ಎಲ್ಲ ಥೇರವಾದ ಬಿಕ್ಕುಗಳ ಪ್ರೆಸೆನ್ಸ್ಲೆ இந்த புக்கு ரிலீஸ் ಆಗಿருக்கிறது. ಇದು ಗ್ರೇಟ್ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ಸು, ಅವ್ರ ಕುಟುಂಬದವ್ರಿಗೂ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗು. ಇದು ಪ್ರಿಂಟ್ பண்ணி இது ಕಾಂಪೋಸ್ பண்ண ಯಾಕಂಜಿ ಅವ್ರಿಗೂ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ಸ್. இந்த ப்ரோக்ராம்ல இத்தனை சமயம் இருந்து தம்ம கேட்டிருக்கிறீங்க, உங்கள் எல்லாருக்கும் புத்தருடைய ஆசீர்வாதம் சொல்லிட்டு என்ன பேச்சு நான் கன்க்ளூட் பண்ணுறேன். Thank you very much.